ஹலோ, செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா சுருக்குன்னு ஒரு மட்டன் சுக்கா பார்த்துடலாங்க. இதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை 2, கிராம்பு 2. இது எல்லாத்தையுமே வந்து வெறும் வானிலையில் போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. கருக விடாமல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போது மட்டன் எடுத்துகிட்டு உப்பு மஞ்சள் தூள் ரெண்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மட்டன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை குழம்ப மட்டும் தனியாக எடுத்து தாளித்து வச்சிட்டிங்கன்னா மட்டன் தண்ணி குழம்பு சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த மட்டன் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது வேற ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா வரமிளகா 4 நல்லா செவக்கட்டும். இப்போ வெங்காயம் போட்டுருங்க. ஒரு தக்காளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ண சுக்கா பவுடர் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கே போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம தண்ணி குழம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு கரண்டி இல்லை ஒரு 2 கரண்டி விட்டு நல்லா இந்த சுக்கா பவுடர் வந்து வாசனை வர வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போது நம்ம வேக வச்ச மட்டன் உள்ளே போட்டுடலாம். இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே வந்து ஆல்ரெடி நல்லா வதங்கியிருக்கு, மட்டனும் வெந்திருக்கு. ஸோ நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி. மல்லி இலை தூவி பரிமாறிடுங்க. நாங்கள் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ சூடான ஒயிட் ரைஸ் வச்சு சுக்கா போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போது மட்டன் தண்ணி குழம்பு நல்லா ஊற்றி நல்லா கொல கொலன்னு சாதத்தை பிசைஞ்சு மட்டன் வச்சு சாப்பிட்றலாம். அட்டகாசமான டேஸ்ட்டுங்க. இந்த நல்லி எலும்பில் இருக்கிறத உறிஞ்சி எடுக்கும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.